வடக்கு காசாவின் சுஜையா பிரதேசத்தில் திடீரென என்ன நடக்கின்றது? உறவுகளே, தயாராகிக் கொள்ளுங்கள். சுஜையா பிரதேசத்திலே பலஸ்தீனிய போராளிகளின் சாகசங்களை பார்வையிடுவதற்கு தயாராகிக் கொள்ளுங்கள். ரஃபா பிரதேசத்தில் புதிய சுரங்கவழி பாதைகளையும் அமைத்து தாக்குதல்களை மேற்கொள்ளும் அல்கசாம் படையினர். வெஸ்ட் பேங்க் பிரதேசத்திலே அதிரடியாக பறந்த போர் வாகனங்களும் மண்ணுக்குள் புதைந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும். ஜெருசலம் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களுக்கு எதிராகவும் அத்துமீறல்களை மேற்கொள்ளும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு. இந்தியாவுக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கும் இடையிலான ஆயுத ஏற்றுமதி வியாபாரம். முதல் முறையாக ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளை களமிறக்கிய யமன் ஹவுதி இராணுவத்தினர். யமன் ஹவுதி இராணுவத்தினர் அவர்களுடைய புதிய ஏவுகணையை களமிறக்கி சோதனை செய்து பார்த்திருந்தார்கள். அரேபிய கடல் பிரதேசத்திலே சென்று கொண்டிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு நிறுவனத்திற்கு சொந்தமான சரக்கு கப்பல் ஒன்றை இலக்கு வைத்து இந்த ஏவுகணையை சோதனை செய்து பார்த்திருந்தார்கள். மேலும் இந்த சோதனை வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டதை தொடர்ந்து யமன் ஹவுதி இராணுவத்தினர் அவர்களுடைய புதிய ஏவுகணை தொடர்பான தகவல்களையும் வெளியிட்டுள்ளார்கள். அதாவது யமன் ஹவுதி இராணுவத்தினர் ஹாட் M2 என்கின்ற ஹைப்பர்சோனிக் ஏவுகணையையே களமிறக்கியுள்ளார்கள். இதுவரை காலமும் யமன் ஹவுதி இராணுவத்தினர் எந்தவிதமான ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளையும் களமிறக்கி இருக்கவில்லை. ஈரானின் தயாரிப்பான ஹைபர் ஷேகான் 2 என்கின்ற ஹைப்பர்சோனிக் ஏவுகணையை போன்றே யமன் ஹவுதி ராணுவத்தினர் இந்த ஹைப்பர்சோனிக் ஏவுகணையை தயாரித்துள்ளார்கள். மேலும் யமன் ஹவுதி ராணுவத்தினர் இவற்றினை உள்நாட்டில் உற்பத்தி செய்வதற்கான எல்லா விதமான உதவிகளையும் மறைமுகமாக ஈரானிய தரப்பினர் மேற்கொண்டுள்ளார்கள். அடுத்து யமன் ஹவுதி ராணுவத்தினர் இன்றைய தினம் செங்கடல் பிரதேசத்திலும் ஏடன் வளைகுடா பிரதேசத்திலும் 2 சரக்கு கப்பலை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொண்டிருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. மேலும் தாக்குதலுக்குள்ளான குறித்த கப்பல்கள் தொடர்பான மேலதிக விவரங்கள் இன்னும் முழுமையாக வெளியிடப்படவில்லை. அத்தோடு ஹிஸ்புல்லா ராணுவத்தினரும் ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலை இலக்கு வைத்து மட்டுப்படுத்தப்பட்ட தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். நேற்றிரவு ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் 3 தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் அவிவி மற்றும் ஈவன் மெனகோம் ஆகிய பிரதேசங்களிலே இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு நிலத்திருடர்களுடைய வீடுகளையும் குடியிருப்பு கட்டிடங்களை இலக்கு வைத்தும் அதிரடியான ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இதைத் தொடர்ந்து அவிவிம் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவ கட்டளை தளம் ஒன்றினை இலக்கு வைத்தும் புர்கான் ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். அதே போன்று இன்று மாலை மேற்கு கலிலே பிரதேசத்தில் இருக்கக்கூடிய நக்கூரா கடற்படை தளத்தை இலக்கு வைத்தும் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் ட்ரோன் தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். அடுத்து லெபனானிலிருந்து வெளிநாட்டவர்கள் தொடர்ச்சியாக வெளியேறி வருகின்றார்கள். இன்றைய தினம் ரஷ்ய தரப்பினரும் அவர்களுடைய குடிமக்களுக்கான எச்சரிக்கை செய்திகளை வெளியிட்டுள்ளார்கள். யாரும் லெபனானுக்கு பயணிக்க வேண்டாம் என்றும் ரஷ்ய தரப்பினர் அறிவித்துள்ளார்கள். அதே போன்று இன்னும் பல்வேறுபட்ட மேற்குலக நாடுகளும் அவசரமாக லெபனானிலிருந்து முழுமையாக வெளியேறுமாறு தங்களுடைய குடிமக்களுக்கு எச்சரிக்கை செய்திகளை வெளியிட்டு வருகின்றார்கள். அத்தோடு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத ஆண்மையில்லாத கோழை ராணுவமும் ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலை நோக்கி ஆயுதங்களையும் போர் வாகனங்களையும் நகர்த்துகின்றது. மேலும் குறித்த பிரதேசங்களில் பல்வேறுபட்ட பயிற்சிகளையும் மேற்கொண்டு வருவதாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டுள்ளன.
கடந்த 9 மாதமாக gaza விலே யுத்தம் நடைபெற்று வரக்கூடிய இந்த நிலைமையில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு gaza விலே பலஸ்தீனிய பெண்களையும் சிறுவர்களையும் இனப்படுகொலை செய்து வரக்கூடிய இந்த நிலைமையில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு அதிகளவான நாடுகள் தங்களுடைய ஆயுத விற்பனையை மேற்கொண்டு வருகின்றன. இவ்வாறு பலஸ்தீனிய மக்களுடைய இனப்படுகொலைகளுக்கு மத்தியில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு ஆயுத ஏற்றுமதியை மேற்கொள்ளக்கூடிய நாடுகளில் அமெரிக்காவும் ஜெர்மனியும் மிக முக்கிய இடத்தை பிடித்துள்ளது. இந்த இரண்டு நாடுகளுக்கும் அடுத்தபடியாக இந்தியா இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு தேவையான ஆயுதங்களை ஏற்றுமதி செய்து வருகின்றது. இவை தொடர்பாக கடந்த 3 மாதங்களுக்கு முன்பே நான் காணொலிகளில் தெளிவாக குறிப்பிட்டுள்ளேன். இந்தியாவுக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கும் இடையிலான ஆயுத ஏற்றுமதி வர்த்தகம் தொடர்பாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கும் அதானி நிறுவனத்திற்கும் இடையிலான ஒப்பந்தங்கள் தொடர்பாகவும் பல்வேறுபட்ட தகவல்களை நான் முன்பே வெளியிட்டிருந்தேன். தற்போது இதனை சுருக்கமாக குறிப்பிடுவதாக இருந்தால் ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான துறைமுகங்களில் ஒன்றான ஹைஃபா துறைமுகத்தினை இந்தியாவினுடைய அதானி நிறுவனமே முழுமையாக கட்டுப்படுத்தி ஆள்கின்றது. ஹைஃபா துறைமுகத்திற்கும் அதானி நிறுவனத்திற்கும் இடையில் பல்வேறுபட்ட ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. எனவே ஹைஃபா துறைமுகத்தையே அதானி நிறுவனம் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழால் முழுமையாக வைத்திருக்கின்றது என்றால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான வர்த்தக தொடர்புகள் எவ்வாறு பலம் பொருந்தியதாக இருக்கும் என்பதனை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ளலாம். அதே போன்று அதானி நிறுவனத்திற்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கும் இடையில் ட்ரோன்கள் உற்பத்தி தொடர்பான ஒப்பந்தங்களும் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. குறித்த ஒப்பந்தத்திற்கு அமைவாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு தொடர்ச்சியாக ட்ரோன்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. அதே போன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினால் உற்பத்தி செய்யக்கூடிய ஆயுதங்களையும் இராணுவ தளவாடங்களையும் கொள்வனவு செய்வதில் இந்தியா முதன்மை இடத்தை பிடித்துள்ளது. அதே போன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு தேவையான ஆயுதங்கள் மற்றும் இராணுவ தளவாடங்களில் 37% இந்தியாவே வழங்குகின்றது. எனவே இப்படியான நிலைமையில் இந்தியா இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு ஆயுதங்களை ஏற்றுமதி செய்ததா இல்லையா என்கின்ற விவாதங்கள் மேற்கொள்ளப்படுவது ஒரு வேடிக்கையான விடயமாகவே இருக்கின்றது. அத்தோடு மத்திய gaza மற்றும் தெற்கு gaza பிரதேசங்களில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மேற்கொண்ட இனப்படுகொலை தாக்குதல்களுக்கு இந்தியாவினுடைய ஏவுகணைகளும் வெடிகுண்டுகளும் பயன்படுத்தப்பட்டிருப்பதனை அல் ஜசீரா ஊடகம் உறுதி செய்துள்ளது. இவை தொடர்பான உறுதிப்படுத்தப்பட்ட காணொலிகளையும் அல் ஜசீரா ஊடகம் வெளியிட்டுள்ளது. அத்தோடு அல் ஜசீரா ஊடகத்தினால் உறுதிப்படுத்தப்பட்ட ஏவுகணைகளும் வெடிகுண்டுகளும் பல வாரங்களுக்கு முன்பு பல மாதங்களுக்கு முன்பு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினால் பயன்படுத்தப்பட்டவையாகும். எனவே இந்தியா இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு தேவையான எல்லா விதமான ஆயுதங்களையும் தொடர்ச்சியாக வழங்கிக் கொண்டே இருக்கின்றது. அத்தோடு நேற்றைய தினம் இந்தியாவின் ஆயுத கப்பல் தொடர்பாக இன்னும் ஒரு மிக முக்கியமான சம்பவம் ஒன்றும் நடைபெற்றுள்ளது. அதாவது இந்தியாவில் இருந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு 2 ஆயுத சரக்கு கப்பல்கள் மத்திய தரை கடல் பிரதேசத்தினூடாக நுழைந்துள்ளன. செங்கடல் பிரதேசத்தினூடாக குறித்த கப்பல்கள் பயணிக்காமல் ஆப்பிரிக்காவினை சுற்றி மத்திய தரை கடல் பிரதேசத்தினூடாகவே நுழைந்துள்ளது. இந்த சந்தர்ப்பத்தில் ஸ்பெயின் நாடானது இந்தியாவினுடைய 2 ஆயுத சரக்கு கப்பல்களுக்கு முழுமையான தடையை விதித்துள்ளது. அதாவது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு செல்லக்கூடிய இந்த 2 சரக்கு கப்பல்களும் ஸ்பெயின் துறைமுகத்தினூடாக செல்வதற்கு அனுமதிக்கப்பட மாட்டாது என்றும் ஸ்பெயின் அரசு தடைகளை விதித்துள்ளது. இதைத் தொடர்ந்து ஸ்பெயின் நாட்டினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். எங்களுடைய துறைமுகத்தினூடாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு செல்லக்கூடிய 2 சரக்கு கப்பல்களுக்கும் நாங்கள் தடைகளை விதித்துள்ளோம். எக்காரணம் கொண்டும் குறித்த ஆயுத கப்பல்களை எங்களுடைய எல்லை பிரதேசத்தில் நுழைவதற்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். இதற்கு பிறகு எங்களுடைய அரசானது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு ஆயுதங்களை ஏற்றிச் செல்லக்கூடிய எந்த ஒரு கப்பல்களையும் அனுமதிக்காது.
இதை நாங்கள் தற்போது முதல் தடவையாகவே செய்துள்ளோம். இனி வரக்கூடிய நாட்களில் இந்த செயற்பாடுகள் தொடரும் என்றும் ஸ்பெயின் நாட்டினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். இவ்வாறு ஸ்பெயின் நாட்டை போன்று மத்திய தரைக்கடல் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஏனைய ஐரோப்பிய நாடுகளும் இந்த முடிவுகளை எடுப்பார்களாக இருந்தால் நிச்சயமாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கான எல்லா விதமான ஆயுத ஏற்றுமதிகளையும் முழுமையாக தடுத்து நிறுத்திவிட முடியும். அத்தோடு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் ரஃபா பிரதேசத்தில் இராணுவ நடவடிக்கைகளை நிறுத்தினாலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு தேவையான வெடிகுண்டுகளையும் ஏவுகணைகளையும் அமெரிக்கா வழங்கப் போவதில்லை என்றும் ஜோ பைடனின் நிர்வாகம் அறிவித்திருப்பதாக சில மேற்குலக நாடுகளுடைய ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டுள்ளன. இவ்வாறு தான் கடந்த மாதமும் அமெரிக்க தரப்பினர் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கான ஆயுத ஏற்றுமதியினை நிறுத்திவிட்டதாக பிரச்சாரம் செய்திருந்தார்கள். ஆனால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு செல்லக்கூடிய ஒரே ஒரு ஆயுத சரக்கு கப்பலை மாத்திரமே அமெரிக்க தரப்பினர் வழங்காமல் தாமதித்திருந்தார்கள். அத்தோடு இவ்வாறான செய்திகள் அமெரிக்க ஊடகங்களிலே வெளியாகும் சந்தர்ப்பத்தில் அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு தேவையான அனைத்து விதமான ஆயுதங்களையும் வழங்குவதற்கு அமெரிக்கா தயாராக இருப்பதாகவும் இதற்கான அடுத்த கட்ட நடவடிக்கைகள் வெற்றிகரமாக மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் பாதுகாப்பு அமைச்சர் அமெரிக்காவுக்கு மேற்கொண்டிருந்த விஜயத்தின் போது தேவையான ஆயுதங்களை பெற்றுக் கொள்வது தொடர்பாக பல்வேறுபட்ட விடயங்கள் கலந்துரையாடப்பட்டிருப்பதாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டுள்ளன. அத்தோடு ஐரோப்பிய ஒன்றியமும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிரான ஆயுத ஏற்றுமதியினை முழுமையாக தடை செய்யப்போவதாக பல மாதங்களாக கூறி வருகின்றார்கள். இருப்பினும் அமெரிக்காவின் அழுத்தத்தின் காரணமாக ஐரோப்பிய ஒன்றியத்தினாலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கான ஆயுத ஏற்றுமதியினை முழுமையாக தடுத்து நிறுத்த முடியவில்லை. வெஸ்ட் பேங்கினுடைய பல பிரதேசங்களில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களும் முஸ்லிம்களும் ஒற்றுமையாகவே இருக்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக ஜெருசலம் பிரதேசத்திலும் அல் குதுஸ் பிரதேசத்திலும் இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களும் முஸ்லிம்களும் மிகவும் ஒற்றுமையாகவே இருக்கின்றார்கள். மேலும் gaza விலே நடைபெற்று வரக்கூடிய ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பின் இனப்படுகொலை தாக்குதல்களுக்கு ஜெருசலம் பிரதேசத்திலும் அல் குதுஸ் பிரதேசத்திலும் இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் முழுமையான எதிர்ப்பினை வெளிப்படுத்தியுள்ளார்கள். பலஸ்தீனிய மக்கள் மீதான ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பின் இனப்படுகொலை தாக்குதல்கள் முழுமையாக நிறுத்தப்பட வேண்டும் என்றும் ஜெருசலம் மற்றும் அல் குதுஸ் பிரதேசங்களில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவ தலைவர்களும் கிறிஸ்தவ மக்களும் தொடர்ச்சியான கருத்துக்களை வெளியிட்டு வருகின்றார்கள். அது மட்டுமல்லாமல் ஜெருசலம் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவ மக்கள் பலஸ்தீனிய மக்களுக்கான முழுமையான ஆதரவினையும் வெளிப்படுத்தியுள்ளார்கள். ஏன் கடந்த ஈஸ்டர் தினத்தில் கூட ஜெருசலம் பிரதேசத்தில் எந்த விதமான கொண்டாட்டங்களையும் அவர்கள் மேற்கொண்டிருக்கவில்லை. குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவ மக்களும் பலஸ்தீனிய மக்களுக்கு ஆதரவாக எந்த விதமான கொண்டாட்டங்களையும் மேற்கொண்டிருக்கவில்லை. அதே போன்றுதான் gaza வில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவ மக்களும் பலஸ்தீனிய மக்களுடன் மிகவும் நெருக்கமாகவே இருந்தார்கள். ஆனால் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு gaza வில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பழமையான இரண்டு தேவாலயங்களையும் முழுமையாக தரைமட்டமாக்கிவிட்டது. இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்பட்ட முதல் 2 மாதங்களுக்குள்ளேயே gaza வில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பழமை வாய்ந்த இரண்டு தேவாலயங்களையும் ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பு முழுமையாக தரைமட்டமாக்கிவிட்டது. அதே போன்று அல் குதுஸ் பிரதேசத்திலும் ஜெருசலம் பிரதேசத்திலும் இருக்கக்கூடிய கிறிஸ்தவ மக்களையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பு தொடர்ச்சியான தாக்குதலுக்குள்ளாக்கி வருகின்றது. எவ்வாறு வெஸ்ட் பேங்க் பிரதேசம் முழுவதும் பலஸ்தீனிய மக்களுடைய உரிமைகளை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பு முழுமையாக அளித்து வருகின்றதோ அதே போன்றே வெஸ்ட் பேங்க் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களுடைய உரிமைகளையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பு அளித்து வருகின்றது. கடந்த ஈஸ்டர் பண்டிகை தினமன்று ஜெருசலம் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான தேவாலயத்திற்கு கிறிஸ்தவ மக்கள் செல்வதையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் தடுத்திருந்தது. ஆயிரக்கணக்கான மக்கள் குறித்த தேவாலயத்திற்குள் நுழைவதை முழுமையாக தடுத்து நிறுத்தியிருந்தார்கள். அது மட்டுமல்லாமல் கிறிஸ்தவ மத வழிபாடுகளுக்கு எதிராக சாத்தானிய வழிபாடுகளையும் ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பு மேற்கொண்டு வருகின்றது.
இப்படியான நிலைமையில் தான் இன்றைய தினம் ஜெருசலம் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய கத்தோலிக்க சபை தலைவர்களும் கிரேக்க ஆர்த்தடாக்ஸ் மற்றும் ஆர்மேனிய ஆர்த்தடாக்ஸ் பிரிவுகளில் இருக்கக்கூடிய தலைவர்களும் இவ்வாறு தெரிவித்துள்ளார்கள். ஜெருசலம் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவ மக்கள் மீது ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பு, இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஒருங்கிணைந்த தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றது. கிறிஸ்தவ தேவாலயங்களுக்கு எதிராகவும் கிறிஸ்தவ மக்களுடைய உரிமைகளை மீறும் வகையிலும் ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பு தொடர்ச்சியான அத்துமீறல்களை மேற்கொண்டு வருகின்றது. அது மட்டுமல்லாமல் கிறிஸ்தவ தேவாலயங்களின் சொத்துக்களை முடக்குவதற்கான வேலை திட்டங்களையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மேற்கொண்டு வருகின்றது. எனவே இவற்றுக்கு எதிராக நாங்கள் சட்ட ரீதியாக செயற்படுவோம் என்றும் சில முக்கியமான கருத்துக்களை முன்வைத்துள்ளார்கள். இன்னும் சுருக்கமாக குறிப்பிடுவதாக இருந்தால் கிறிஸ்தவ மக்கள் வாழக்கூடிய பிரதேசங்களிலும் முஸ்லிம்கள் வாழக்கூடிய பிரதேசங்களிலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சட்டவிரோத குடியேற்றங்களை அமைத்து வருகின்றது. இதற்காக பலஸ்தீனிய மக்களின் நிலங்களை சட்டவிரோதமாக அபகரிப்பதை போன்று கிறிஸ்தவ தேவாலயங்களின் சொத்துக்களையும் கிறிஸ்தவ மக்களுடைய நிலங்களையும் அபகரித்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு, ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பு சட்டவிரோத குடியேற்றங்களை மேற்கொண்டு வருகின்றது. ஆனால் ஜெருசலம் பிரதேசத்திலும் அல் குதுஸ் பிரதேசத்திலும் கிறிஸ்தவ மக்களுக்கு எதிராக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு, ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பு மேற்கொள்ளக்கூடிய உரிமை மீறல்கள் தொடர்பாக அதிகளவான ஊடகங்கள் கதைப்பதில்லை. ஏன் இவை சர்வதேச ரீதியிலும் பேசப்படுவதில்லை. அடுத்து வெஸ்ட் பேங்க் பிரதேசம் முழுவதும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தொடர்ச்சியான உக்கிரமான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றது. வெஸ்ட் பேங்க் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய நகர உட்கட்டமைப்புகளை தொடர்ச்சியாக சிதைத்து வருகின்றது. அது மட்டுமல்லாமல் கடந்த 3 நாட்களுக்குள் மாத்திரம் 20க்கும் அதிகமான பலஸ்தீனிய மக்களுடைய வீடுகளை தரைமட்டமாக்கியுள்ளது. குறித்த வீடுகள் சட்டப்பூர்வமாக அமைக்கப்படாத வீடுகள் என்று போலியான குற்றச்சாட்டுகளை முன்வைத்து இந்த வீடுகளை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தரைமட்டமாக்கியுள்ளது. இதைத் தொடர்ந்து நேற்று காலை ஜெனின் பிரதேசத்திற்குள்ளே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடுருவி தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளது. இந்த சந்தர்ப்பத்திலே ஜெனின் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அல்கசாம் படையினரும் அல் குதுஸ் படையினரும் அல் அக்ஸா படையினரும் ஒன்றிணைந்து தரமான தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இதன்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் போர் வாகனங்கள் செல்லக்கூடிய பாதையில் அல்கசாம் படையினர் ஒரு தரமான பொறியொன்றினை வைத்துள்ளார்கள். மேலும் இந்த பொறியை கடந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் டைகர் போர் வாகனங்கள் கடந்து செல்லும் போது குறித்த பொறியானது வெடிக்கச் செய்யப்பட்டு அந்த 2 போர் வாகனங்களும் முழுமையாக வெடித்து சிதறியுள்ளன. மேலும் இதற்குள்ளே இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் கொத்து கொத்தாக அளிக்கப்பட்டுள்ளார்கள். குறித்த தாக்குதலிலே 17 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் படுகாயம் அடைந்திருப்பதாகவும் 3 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொல்லப்பட்டிருப்பதாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. ஆனால் பெரும்பாலும் 20க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் மொத்தமாக அழிக்கப்பட்டுள்ளார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அத்தோடு இவ்வாறு கொல்லப்பட்டவர்களில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய ஸ்னைப்பர் படைப்பிரிவினுடைய தளபதியும் படுகொலை செய்யப்பட்டுள்ளார் என்கின்ற விடயத்தினை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் உறுதிப்படுத்தியுள்ளன. இதைத் தொடர்ந்து நப்லஸ் பிரதேசத்திலும் பலஸ்தீனிய போராளிகள் ஒரு பொறியொன்றினை வைத்துள்ளார்கள். இந்த பொறியிலே ஒரு புல்டோசர் வண்டி வசமாக சிக்கி மொத்தமாக வெடித்து சிதறியுள்ளது. மேலும் இந்த தாக்குதலினால் 3 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் அழிக்கப்பட்டும் படுகாயமடைந்தும் உள்ளார்கள் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் தற்போதைய நிலைமையிலும் குறித்த பிரதேசத்தில் இரு தரப்பினருக்கும் இடையில் உக்கிரமான மோதல்கள் நடைபெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இன்று காலையிலிருந்து இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத ஆண்மையில்லாத கோழை ராணுவம் வடக்கு gaza வினுடைய கிழக்கு பிரதேசத்தினை இலக்கு வைத்து உக்கிரமான வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றது. வடக்கு gaza வின் கிழக்கு பிரதேசமான சுஜையா கிழக்கு பிரதேசத்திலும் ஜைத்தூன் கிழக்கு பிரதேசத்திலும் மத்திய gaza நகரையும் இலக்கு வைத்து இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு உக்கிரமான வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றது. அதிலும் குறிப்பாக சுஜையா கிழக்கு பிரதேசத்திலிருந்து பலஸ்தீனிய மக்கள் முழுமையாக வெளியேற வேண்டும் என இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு துண்டு பிரசுரங்களையும் அறிக்கைகளையும் வெளியிட்டுள்ளது.
அதாவது இன்று காலையிலிருந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் சுஜையா கிழக்கு பிரதேசத்தில் உக்கிரமான வான்வழி தாக்குதலை மேற்கொள்வதற்கு காரணம் குறித்த பிரதேசத்தினூடாக தரைவழி தாக்குதல்களை ஆரம்பிப்பதற்கு. இதற்கமைவாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை இராணுவம் இன்று பகல் வேளையில் சுஜையா கிழக்கு பிரதேசத்தினூடாக தரைவழி தாக்குதல்களையும் ஆரம்பித்துள்ளது. கடந்த 4 மாதங்களுக்கு முன்பு கோலானி படைப்பிரிவையும் 36வது படைப்பிரிவையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சுஜையா கிழக்கு பிரதேசத்திலும் மேற்கு பிரதேசத்திலும் களமிறக்கியிருந்தது. இவ்வாறு களமிறக்கிய சுஜையா பிரதேசம் முழுவதும் தாக்குதலை மேற்கொண்டதற்கு பிறகு சுஜையா பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய போராளிகளை ஹமாஸ் உறுப்பினர்களை முழுமையாக அழித்து விட்டதாக 4 மாதங்களுக்கு முன்பே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு செய்திகளை வெளியிட்டிருந்தது. இருப்பினும் தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் சுஜையா கிழக்கு பிரதேசத்தில் தரைவழி தாக்குதல்களை ஆரம்பித்துள்ளது. குறித்த பிரதேசத்திலே பலஸ்தீனிய போராளிகள் தொடர்ச்சியாக செயற்பட்டு வருகின்றார்கள் என்றும் குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஹமாஸினுடைய அல்கசாம் படையினர் அனைத்து விடயங்களையும் மீண்டும் முழுமையாக கட்டமைத்து விட்டார்கள் என்றும் இதனால் தான் நாங்கள் மீண்டும் சுஜையா கிழக்கு பிரதேசத்திலே தரைவழி தாக்குதலை ஆரம்பித்திருக்கின்றோம் என்றும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் அறிவித்திருப்பதாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் ஹயோ ஊடகம் செய்திகளை வெளியிட்டுள்ளது. எனவே இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டு வடக்கு gaza வில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு முழுமையாக ஊடுருவியிருந்த சந்தர்ப்பத்திலும் அவர்களால் வடக்கு gaza வில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய போராளிகளை அழிக்க முடியவில்லை என்பதனை இதிலிருந்து எங்களுக்கு தெளிவாக குறிப்பிடலாம். இதில் இருக்கக்கூடிய இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயம் என்னவென்றால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் கோலானி படைப்பிரிவானது அல்ஷிஃபா மருத்துவமனை வளாகத்திலே தாக்குதல்களை மேற்கொண்டு விட்டு சுஜையா பிரதேசத்தில் தான் முழுமையாக அழிக்கப்பட்டிருந்தது. அதாவது ஒட்டுமொத்த கோலானி படைப்பிரிவின் சிப்பாய்களுடைய கல்லறைகளும் சுஜையா பிரதேசத்திலே காணப்படுகின்றன. வடக்கு gaza விலே பலஸ்தீனிய போராளிகளின் கோட்டையாக ஜபலியா பிரதேசம் எவ்வாறு இருக்கின்றதோ அதே போன்றுதான் சுஜையா பிரதேசமும் காணப்படுகின்றது. ஒப்பீட்டளவில் ஜபலியா பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய போராளிகளை விட சுஜையா பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய போராளிகள் உக்கிரமான வீரியமான தாக்குதல்களை மேற்கொள்ளக்கூடியவர்களாகும். மேலும் சுஜையா பிரதேசத்தின் அல்கசாம் படையினுடைய தளபதியாக விசாம் ஃபர்ஹத் அவர்கள் செயற்பட்டு வருகின்றார். கடந்த 9 மாதமாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினால் சுஜையா பிரதேச தளபதியையும் அளிக்க முடியவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்க விடயமாகும். எனவே தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் சுஜையா கிழக்கு பிரதேசத்தினூடாக தரைவழி தாக்குதல்களை ஆரம்பித்துள்ளது. சுஜையா பிரதேசத்தில் இருக்கக்கூடிய கல்லறைகளை முத்தமிடுவதற்காக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய் படைகள் நுழைந்துள்ளன. இவ்வாறு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை இராணுவம் சுஜையா கிழக்கு பிரதேசத்தினூடாக தரைவழி தாக்குதல்களை ஆரம்பித்து ஓரிரு மணித்தியாலங்களுக்குள்ளேயே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் 3 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்கள் கொத்தாக அளிக்கப்பட்டுள்ளன. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு போர் வாகனங்கள் ஊடுருவி வரக்கூடிய பிரதேசத்தில் அல் குதுஸ் படையினர் தரமான பொறியொன்றை வைத்துள்ளார்கள். இந்த பொறியில் சிக்கிதான் 3 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்கள் கொத்தாக அளிக்கப்பட்டுள்ளன. இதைத் தொடர்ந்து சுஜையா கிழக்கு பிரதேசத்தில் அதிரடியாக களமிறங்கிய அல் அக்ஸா படையினர் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் போர் வாகனங்கள் நுழையக்கூடிய பிரதேசத்தில் நசல் வெடிகுண்டையும் ஆசிப் வெடிகுண்டையும் பொறியாக வைத்துள்ளார்கள். மேலும் இந்த பொறியிலே 2 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்கள் சிக்கி முழுமையாக அளிக்கப்பட்டுள்ளன. அது மட்டுமல்லாமல் குறித்த போர் வாகனங்களுடன் வந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்து எந்திர துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல்களையும் ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலிலும் பல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் பூஜ்ய தூரத்தில் அளிக்கப்பட்டுள்ளார்கள். அதே போன்று அல் அக்ஸா படையினரும் ஒமர் அல் காசிம் படையினரும் ஒன்றிணைந்து ஒரு கூட்டு தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த கூட்டு தாக்குதலின் போது கெரில்லா போர் முறையை பயன்படுத்தி 2 புல்டோசர் வண்டிகளையும் அளித்துள்ளார்கள். அதே போன்று குறித்த பிரதேசத்தில் அல்கசாம் படையினுடைய உயரடுக்கு போராளிகளும் அல் குதுஸ் படையினுடைய உயரடுக்கு போராளிகளும் தரமான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். மேலும் இந்த தாக்குதல்கள் தொடர்பான தகவல்கள் இன்னும் உத்தியோகபூர்வமாக வெளியிடப்படவில்லை.
ரஃபாவினுடைய யுத்த களமானது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு மிகவும் கடினமான யுத்த களமாக மாறியுள்ளது. ரஃபாவின் யுத்த களத்திலே பலஸ்தீனிய போராளிகள் மேற்கொள்ளக்கூடிய தாக்குதல்களையும் பலஸ்தீனிய போராளிகளின் போர் தந்திரங்களையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினால் சமாளிக்க முடியவில்லை. மேலும் பலஸ்தீனிய போராளிகள் தெற்கு ரஃபா பிரதேசத்தில் புதிய சுரங்க வழி பாதைகளையும் அமைத்து தரமான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இவை தொடர்பாக பலஸ்தீனிய ஆய்வாளர் சயீத் ஜியாத் அவர்கள் இவ்வாறு தெரிவித்துள்ளார். ரஃபாவின் யுத்த களத்தில் பலஸ்தீனிய போராளிகள் புதிய சுரங்க வழி பாதைகளை தோண்டி மிகவும் கடுமையான சிக்கலான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். அது மட்டுமல்லாமல் ரஃபா பிரதேசம் முழுவதும் பலஸ்தீனிய போராளிகள் கேமராக்களை பயன்படுத்தி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினை நோட்டமிட்டு தரமான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். வடக்கு gaza விலும் மத்திய gaza விலும் பலஸ்தீனிய போராளிகள் குறைவான கேமராக்களையே பயன்படுத்தியிருந்தார்கள். ஆனால் ரஃபா பிரதேசம் நெரிசல் நிறைந்த பிரதேசம் என்பதனால் பலஸ்தீனிய போராளிகள் அதிகளவான கேமராக்களை பயன்படுத்தி தரமான வீரியமான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். உண்மையிலேயே நாங்கள் கற்பனை செய்து பார்ப்பதை விட பலஸ்தீனிய எதிர்ப்பினுடைய திறனானது மிகவும் அதிகமாகவே இருக்கின்றது. இந்த போர் ஆரம்பித்து 8வது மாதத்திலே ஜபலியா பிரதேசத்தில் பலஸ்தீனிய போராளிகள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை பணைய கைதிகளாக பிடித்திருந்தார்கள். போரினுடைய 9வது மாதத்தில் ரஃபா பிரதேசத்திலே புதிய சுரங்க வழி பாதைகளையும் அமைத்து ஆச்சரியப்படுத்தக்கூடிய தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். மேலும் போரினுடைய 10வது மாதத்தில் பலஸ்தீனிய போராளிகள் என்ன ஆச்சரியங்களை வெளிப்படுத்தப் போகின்றார்களோ தெரியவில்லை என அவருடைய கருத்துக்களை வெளியிட்டுள்ளார். அத்தோடு ரஃபா பிரதேசத்திலே பலஸ்தீனிய போராளிகள் புதிய சுரங்க வழி பாதைகளை அமைத்து தாக்குதல்களை மேற்கொள்ளக்கூடிய காணொலிகளும் வெளியாகியுள்ளன. அவற்றினை நான் டெலிகிராம் சேனலிலும் பதிவிட்டுள்ளேன். மேலும் ரஃபா தெற்கு பிரதேசத்தில் பலஸ்தீனிய போராளிகள் தொடர்ச்சியான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதற்கமைவாக அல்கசாம் படையினர் ஷபூரா பிரதேசத்திலே ஒரு பொறியொன்றினை வைத்துள்ளார்கள். குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய கட்டிடம் ஒன்றிலே இந்த பொறியை வைத்துள்ளார்கள். மேலும் குறித்த கட்டிடத்தை நோக்கி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் பொறியியல் துறை படையினரை நகர்த்தியுள்ளார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கட்டிடத்தை அடைந்ததும் குறித்த பொறியானது வெடிக்கச் செய்யப்பட்டு அவர்கள் மொத்தமாக அளிக்கப்பட்டுள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் அல்கசாம் படையினர் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் அளித்துள்ளார்கள். அத்தோடு அல் அக்ஸா படையினரும் ஒமர் அல் காசிம் படையினரும் ஒன்றிணைந்து தாலல் சுல்தான் பிரதேசத்தில் ஒரு கூட்டு தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டுள்ளார்கள். இதன்போது கெரில்லா போர் முறையை பயன்படுத்தி 2 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை அளித்துள்ளார்கள். எனவே நேற்று மாலை 6 மணியிலிருந்து இன்று மாலை 6 மணி வரையில் கிடைக்கப்பெற்ற தகவல்களுக்கு அமைவாக 8 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களும் 2 புல்டோசர் வண்டிகளும் அளிக்கப்பட்டுள்ளன. மேலும் 25க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் அளிக்கப்பட்டுள்ளார்கள். அதேபோன்று 20க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் படுகாயம் அடைந்துள்ளார்கள். எனவே இந்த காணொலி தொடர்பான கருத்துக்களை பதிவிடுங்கள். தொடர்ந்தும் என்னுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.